எப்படியாவது இந்த இரவினை கடந்து விடு. காலையிலிருந்தே நல்ல செய்திக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த நல்ல செய்தியை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ நேசிக்கும் ஒருவர் எப்படியாவது இதை உன்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். உனக்கு நடக்கப் போகும் விஷயத்திற்கு யார் யார் காரணம் என்று உண்மை புரிந்துவிட்டது. இந்த உண்மையின் நிலவரத்தை நீ விட்டு விடாது. நீ எங்கும் விஷயத்தை நான் உன் கையில் கொடுக்க வந்து இருக்கும் போது இந்த தாயை விட்டு விட்டும் சென்று விடாதே. என் பிள்ளையே, மனதிலே பாரங்களோடு சுமந்து கொண்டு இருக்கின்றாய். எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றுதானே என்னிடம் நீ நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நான் உன்னுடனே இருக்கின்றேன் என்பதை முதலில் நம்பிக்கை கொள். நான் உனக்காகவே வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? முன்பெல்லாம் என் தாய் நான் அழைக்காமலே என் கண் முன்னே வந்து நின்று எனக்கு காட்சி கொடுத்து கொண்டே இருப்பாள். ஆனால் இப்பொழுது நான் அழைத்தால் கூட என் கனவில் வந்து கூட காட்சி தரவில்லையே. அப்படி என்றால் என் பக்தி உண்மை இல்லையா? நான் உண்மையானவள் அல்லையா என்று நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதுவல்ல என் தங்க பிள்ளையே, நான் உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரத்தான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். அதற்காக உன் வெற்றியை தருவதற்காகவும் உன் விதியோடும் உன் கர்மாவோடும் போராடி கொண்டிருக்கின்றேன். அதனால தான் இப்பொழுது நீ அழைத்து நான் வராமல் இருந்ததற்கான காரணமே தவிர மற்றபடி என் பிள்ளைகள் மீது எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது, எந்த கோபமும் கிடையாது. நான் உனக்காக இருந்து கொண்டு இருக்கும்போது நீ அழைத்தால்தான் நான் வர வேண்டுமா என நீ அழைக்காமலே உன்னுடைய செயல்களை உன் மனதில் இருப்பதை நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றேன். இனி வருந்துவதற்கு நேரமும் வேண்டாம், இங்கு அவசியமும் இல்லை. உன் வாழ்க்கையை நானே கையில் எடுத்து விட்டேனே. உனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும் என்று நானே இங்கு உணர்ந்து விட்டேனே. இனியும் எதற்காக அழுது புலம்பி தவித்து கொண்டே இருக்கின்றாய்? மாற்றத்தோடு நீ காத்திருக்கின்றாய். உன் வருகைக்காக நானும் இங்கு காத்திருக்கின்றேன். என் பிள்ளைகள் சொல்லும் நன்றி என்ற ஒற்றை வார்த்தைக்காக. ஏனென்றால் அந்த வார்த்தையில்தான் என் மனது இங்கு மனம் குளிரப் போகிறது. அந்த வார்த்தையில்தான் என் மனம் இங்கு சந்தோஷப்பட போகிறது. எந்த ஒன்றையும் நீ வேண்டும் வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு இருப்பதை விட வேண்டும் என்ற ஒன்றுக்காக நீ இங்கு செயல்பட்டு கொண்டே இரு. உனக்காக நான் இருக்கின்றேன், உன் வாழ்க்கைக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதானே உண்மை. உனக்காக ஒவ்வொரு தருணத்திலும் உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் ஒவ்வொரு தருணத்திலும் பார்த்து கொண்டு இருக்கும்போது நீ நினைத்ததை நினைக்க மாதிரி நான் நடத்தியே தான் தருவேன். என் தங்கமே, எந்த ஒரு விஷயத்திலும் நான் உன் வாழ்க்கையின் கனவுகளை இங்கு உன்னை விட்டு விலக்கி வைக்கப் போவதே இல்லை. ஏனென்றால் உன்னோடு கரம் பற்றி உனக்காகவே தர வந்திருப்பது இந்த அம்மையானவள் வாராகியாக இருக்கும்போது நீ எதற்கும் மனமருந்தவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். நீ சந்தோஷப்படும்படியான தருணத்தை நீயே இங்கு உருவாக்கி கொள்வதற்கான தைரியத்தையும் பக்குவத்தையும் நான் இங்கு தர வந்து இருக்கும் போது எதற்காக என் பிள்ளையை அழுது கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஒன்று உனக்கு வேண்டும் என்று என்னிடத்தில் நீ அடம்பிடித்து கேட்டாயோ அந்த ஒன்றை தருவதற்காக இந்த தாயானவளை வந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை இங்கு நல்லதாகத்தான் இருக்கும். உன் வளமான வளர்ச்சிக்கு நான் வழிவகுத்து கொண்டு இருக்கும் போது உன்னோடு பயணிக்க யாருமில்லை என்று யோசித்து கொண்டு இருப்பதை விட உனக்காக இந்த தாயானவள் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடி வரப்போகும் சூழ்நிலை எட்டிவிட்டது. நீ எதை எதிர்நோக்கி வந்தாயோ, எதை உனக்கானதாக தர வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஏக்கம் கொண்டாயோ அந்த ஏக்கத்திற்கு நான் விடை கொடுக்கும் தருணமும் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்ட. இனி சற்றும் நீ காலதாமதமாகவே வேண்டாம். என் பிள்ளையே, போகின்ற இடங்கள் எல்லாம் உனக்கு தடைகள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி உனக்கான விஷயத்தை நான் தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதானே நிதர்சனமான உண்மை. நடக்கின்ற விஷயத்தில் உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் பலிக்கச் செய்ய காத்திருக்கும் போது நீ நினைக்கின்ற தருணமும் உன்னை தேடி வரத்தான் போகிறது. ஏதோ ஒரு விஷயத்தை மனதில் போட்டு வருத்தி கொண்டு வருத்தி கொண்டு நடக்குமா நடக்காதா, நான் செய்வது சரியா தவறா என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். நான் தானே உன் செயலை செய்து கொண்டு இருக்கின்றேன், நான் தானே உன் முடிவை எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? இந்த அம்மையானவள் இந்த தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கும்போது உன் வாழ்க்கையின் பிரச்சனைகளை தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் நல்லதுக்காகத்தான் நான் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றேன். செய்தாருக்கு செய்தவினை என்பது போல உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களை நினைத்தும் உனக்கு காயத்தை கொடுத்தவர்களை நினைத்தும் வருத்தப்படாதே. அவர்களுக்கு வரவேண்டியது தானாகத்தான் வந்து சேரும். அவர்களை பற்றி நீ கண் கலங்க வேண்டாம். அவர்கள் இப்படி செய்து விட்டார்களே என்று நீ நினைக்கவும் வேண்டாம். நீ உன் அன்புக்குரியவரை மட்டுமே நினைத்துக்கொள். நீ உன் மனதில் இருப்பவரை மட்டும் நினைத்துக்கொள். ஒவ்வொரு நிமிடமும் நிதானம் தவறாமல் தடுமாற்றமின்றி உறுதியோடு இருந்தால் நிச்சயம் வேகத்தினாலும் தடுமாற்றத்தினாலும் எதுவுமே கற்றுக்கொள்ள முடியாது அல்லவா? அதனால தான் சொல்கிறேன், எல்லாவற்றையும் தாண்டி உன் பொறுமையினால் நீ உன் வாழ்க்கையை ஜெயிக்கத்தான் போகிறாய். நீ எந்த அளவுக்கு உன் வாழ்க்கையின் கனவுகளை கண்டு கொண்டு இருக்கின்றாயோ அதை நிறைவேற்றி தருவதற்காக நானும் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் உண்மை.
என் பிள்ளையே, நீ நினைக்கின்ற இந்த தருணமானது, நீ வாழ்க்கையில் வளம் பெறுகின்ற இந்த தருணமானது, நீ எதிர்பார்த்த இந்த தருணமானது, நீ எடுத்து வைக்கின்ற அடிக்கு நான் உனக்கு வெற்றி வாகைத்தான் சூடப் போகிறாய். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த தாயினால் விதிக்கப்பட்டு இருக்கும் போது இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. எதற்காகவும் நீ காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எதற்காகவும் நீ அழ வேண்டிய அவசியமே இல்லை. சோதனைகளை கடந்து உன் வெற்றிக்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டாய். இனியும் வார்த்தைகள் இல்லை என் பிள்ளையே, உன் வாழ்க்கையைத்தான் நான் இங்கு முழுமையாக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்ததை எதிர்பார்த்ததைப் போல நடத்தி காட்ட வந்திருக்கும் போது நீ எதிர்பார்க்கின்ற அந்த தருணமும் உன்னை தேடித்தான் வரப்போகிறது. சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நான் உன் கூடவே இங்கு தர வந்திருக்கின்றேன். யாருமில்லை என்ற எண்ணத்தை எல்லாம் விட்டுவிட்டு, யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்காக என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள், என் வாழ்க்கையை அவள் பார்த்து கொள்வாள் என்று உறுதியாக நீ கரம் பற்றி கொள். என் தங்க பிள்ளையே, உன் சந்தோஷத்திற்கு நான் வழிவகுக்கத்தான் போகிறேன். என் பிள்ளைக்கான நேரத்தை நான் கொடுத்து விட்டேன். என் பிள்ளை எந்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்களோ அதுக்கு நான் அனுமதி கொடுத்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கான வெற்றியை தர காத்திருக்கும் போது என் தங்கமே, நீ சங்கடங்களை நினைத்தும் இடையில் இருக்கின்ற தடுமாற்றத்தை நினைத்தும் அழுது கொண்டு இருக்காதே. மாற்றம் என்பது உனக்காக நான் உன் கூடவே கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த மாற்றமானது உனக்கு தயக்கமின்றி வாழ்க்கையை கற்றுக் கொடுக்கத்தான் போகிறது. அந்த வாழ்க்கையில் கஷ்டம் வந்து இருக்குமோ என்று எண்ணி விடாதே. கஷ்டம் வந்தாலும் என் வாழ்க்கையை பார்த்து கொள்வதற்காகத்தான் என் தாய் இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. உனக்கான விஷயத்தை நான் கற்றுக் கொடுக்க வந்திருக்கும் போது இனி நான் தருவது உறுதியான நல்ல நிலைமையான விஷயமாகத்தான் இருக்கும். நீ நினைக்கின்ற வாழ்க்கையைத்தான் வாழப் போகிறாய். நீ மனதில் நினைப்பதைத்தான் நான் பலிக்கச் செய்ய போகிறேன். நீ வெற்றியடையத்தான் போகிறாய். ஓம் வராகி தாயே போற்றி.